வணக்கம் நண்பர்களே. நம்ம ஆரோக்கியத்தில் பண்ணக்கூடிய மிகப்பெரிய மிஸ்டேக் என்ன தெரியுங்களா? மாவுச்சத்தை அதிகமாக எடுத்துக்கிறோம், ஆனால் புரதச்சத்தையும் நார்ச்சத்தையும் குறைவாக எடுத்துக்கிறோம். இதனால தான் பிளட் ப்ரெஷர் அதிகமாகுது, பிளட் சுகர் அதிகமாகுது, இன்சுலின் வந்து ரெசிஸ்டன்ஸ், அதாவது இன்சுலின் குறைவாகுது, அதனால் சர்க்கரை வியாதி வந்து இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ இந்த மாவுச்சத்து அப்படிங்கிறத நம்ம சீராக்குனாலே இந்த பிபியிலிருந்தும் அதே நேரத்தில் பிளட் சுகர்லேருந்தும் நம்ம ஓரளவுக்கு சமநிலைக்கு வர முடியும். நம்மளுடைய உணவு பார்த்திங்கன்னா அதிகமாக மாவுச்சத்து நிறைந்ததாக இருக்குது. அதே நேரத்தில் அந்த மாவுகளை ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா அதை டெய்லியும் வந்து டூ டேஸ் த்ரீ டேஸ் வச்சு சமைக்கும்போது அதில் ஆயில் சேர்த்தும்போது, தோசை மற்ற வகையெல்லாம் சேர்த்தும்போது அது ஆயில் கண்டென்ட்டும் அப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு மூணு நாள் நாலு நாள் கழித்து எடுக்கிறதுனாலையும் அந்த மாவுடைய ஆயில் கண்டென்ட்டு சக்தி வந்து பல மடங்கு கூட்டப்படுது. இதைய சாப்பிட்றதுனால பிளட் சுகரும் பிபியும் அதிகம்தான் ஆகுது. அப்போ நம்ம நார்ச்சத்துன்னா எதெல்லாம் நார்ச்சத்து மிக்க உணவுகளோ வெஜிடபிள் காய்கறிகள் அதிகமாக எடுத்துக்கணும். அதே நேரத்தில் வந்து புரதம் புரோட்டீன்ஸ் அதையும் இந்த பல்சஸ், அதாவது வந்து பருப்பு வகைகள், காராமணி போன்ற பருப்பு வகைகள், மீன் மாதிரி புரோட்டீன் உணவுகளை அதிகமாக எடுத்துக்கணும். அதை சமநிலையாக எடுத்துக்கும் போது மாவுகளை வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாளுக்குள்ளே குறைச்சிட்டு இந்த மேக்ஸிமம் டேஸ் வந்து இந்த நார்ச்சத்து உணவுகளையும் புரதத்தையும் எடுத்துக்கும் போது இந்த பிபி, அதே மாதிரி பிளட் சுகர் இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு சமநிலைக்கு கொண்டு வர உதவும். அதனால் மாவுச்சத்தை அவாய்ட் பண்ணுறதுக்கு பாருங்கள், அதுதான் ஹெல்த்துக்கு பெஸ்ட்.